ஆனால் நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ண சொன்னதாக அவர் கேட் கீப்பர் சொல்கிறாரு, உண்மையா அது?
நான் அதெல்லாம் பேசவே இல்லை சார். பேசவே இல்லை.
அவர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாரு, நீங்கள் தான் திறக்க சொன்னீங்கன்னு சொல்கிறாரு.
நாங்கள் இந்த இடத்துல இல்லவே இல்லை சார்.
ம். அவர் அங்கே இல்லவே இல்லை, நீங்கள் அவரை பார்க்கவே இல்லை.
ம்.
அப்போ ஏன் அந்த குற்றச்சாட்டு கொடுக்குறாரு அவர்? அவர் தப்பை மறைக்கிறதுக்கு சொல்கிறாருன்றது சொல்கிறீங்க. நீங்கள் எதுவும் திறக்க சொல்லலை.
இல்லைங்க சார்.
நீங்கள் போகும்போது கேட்டு திறந்துருந்தா?
ஆமாம் சார்.
எந்த ரயில்லேருந்து சிக்னல் தான் வந்ததா?
இல்லைங்க சார்.
ரயில் வந்து அலாரம் சிக்னல் இது வரல.
இல்லை.
ம். இது வழக்கமாக நீங்கள் போகிற ரூட்டு தான்.
ஆமாம் சார்.
உங்கள் மேலே எதுவும் தப்பு இல்லை, திறந்ததுனால தான் போச்சு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அவர் சொல்கிறது பொய் சொல்கிறாருன்றது சரி.
ஓகே.
ஆனால் நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ண சொன்னதாக அவர் கேட் கீப்பர் சொல்கிறாரு, உண்மையா அது?
நான் அதெல்லாம் பேசவே இல்லை சார். பேசவே இல்லை.
அவர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாரு, நீங்கள் தான் திறக்க சொன்னீங்கன்னு சொல்கிறாரு.
நாங்கள் இந்த இடத்துல இல்லவே இல்லை சார்.
ம். அவர் அங்கே இல்லவே இல்லை, நீங்கள் அவரை பார்க்கவே இல்லை.
ம்.
அப்போ ஏன் அந்த குற்றச்சாட்டு கொடுக்குறாரு அவர்? அவர் தப்பை மறைக்கிறதுக்கு சொல்கிறாருன்றது சொல்கிறீங்க. நீங்கள் எதுவும் திறக்க சொல்லலை.
இல்லைங்க சார்.
நீங்கள் போகும்போது கேட்டு திறந்துருந்தா?
ஆமாம் சார்.
எந்த ரயில்லேருந்து சிக்னல் தான் வந்ததா?
இல்லைங்க சார்.
ரயில் வந்து அலாரம் சிக்னல் இது வரல.
இல்லை.
ம். இது வழக்கமாக நீங்கள் போகிற ரூட்டு தான்.
ஆமாம் சார்.
உங்கள் மேலே எதுவும் தப்பு இல்லை, திறந்ததுனால தான் போச்சு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அவர் சொல்கிறது பொய் சொல்கிறாருன்றது சரி.
ஓகே.